இப்போ நாங்கள் வெகோ சைக்கிளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒன்று இரண்டு மூன்று நாலு அஞ்சு வெகோ சைக்கிளுக்கு மேலே நிற்கிது. அதே போல் அங்கே யமஹாண்ட ஃபெசினோ நிற்கிது, ஆக்டிவா டியோ, அதே போல் டியோக்கள், இது வெகோ. அதே போல் அங்கால ஆக்டிவா மாடல்கள் நிற்கிது. இதனுடைய விலைகளை நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிஹெச்ஒய் நம்பருடைய இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த வெகோக்குரிய விலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ஒட்டியிருக்கிறாங்க. அதே போல் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்க பிஐஹெச் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஒட்டியிருக்கிறாங்க. அதே போல் பிஎஃபிக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு லட்சத்தி இருபதினாயிரம் இந்த விலை ஒட்டப்பட்டிருக்குது. அதே போல் பிடிபிக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஞ்சு லட்சத்தி நாற்பதனாயிரம் இந்த விலை ஒட்டியிருக்கிறாங்க. அதே போல் ஹெச் நம்பர் பிஹெச்டபிள்யூக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு லட்சத்தி எண்பதினாயிரம் இந்த விலை ஒட்டப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யமஹா ஃபெசினோவை பார்த்து கொண்டிருக்கிறோம். பிஇஆர் நம்பர் ஒட்டப்பட்டிருக்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஞ்சு லட்சத்தி பதினையாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அதே போல் பிஐபி நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஞ்சு லட்சத்தி ஐம்பதினாயிரம். இது யமஹா ஃபெசினோ தான், அஞ்சு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. ஹொண்டாண்டி ஆக்டிவா பிஐஜி நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அதே போல் ஹொண்டா டியோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிஇ செட் நம்பர் ஆறு லட்சம் ஒட்டப்பட்டிருக்குது. அடுத்தது H number B H A number Honda Dio ஆறு லட்சத்தி எண்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அடுத்தது இதுவும் ஒரு வெகோ தான், பிடிவி நம்பர் வெகோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒட்டப்பட்டிருக்கிற விலை அஞ்சு லட்சத்தி நாற்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அடுத்தது பெண்களுக்கான சைக்கிள் தான். ஹொண்டா ஆக்டிவாவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீல கலர் பிஹெச் நம்பர் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அடுத்தது கருப்பு கலர் பி பிஜி ஜே நம்பர் அஞ்சு லட்சத்தி எண்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அதே போல் அடுத்த இன்னும் ஒரு ஆக்டிவா நிற்கிது, பிடிசி நம்பர் அஞ்சு லட்சம் ஒட்டப்பட்டிருக்குது. இது கருப்பு கலர் தான். அடுத்தது பிசிஆர் ஒன்று இருக்குது, நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. இது ரெண்டும் எலக்ட்ரிக் சைக்கிள், யாட்ராண்ட எலக்ட்ரிக் சைக்கிள். இது சம்மந்தப்பட்ட விவரங்களையும் பார்ப்போம். இது வந்து யாட்ராண்ட மாடல் பிஜேஎம் மாடல் நாலு லட்சத்தி எழுபதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. இந்த யாட்ராண்ட மாடல் வந்து பிஜேஜே மாடல் மூணு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. டிவிஎஸ்ன்ற என்ட்ரோக் பிஜே நம்பர் ஏழு லட்சத்தி அறுபதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அதே போல் ஹொண்டாண்ட கிரேசியாவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிஐடி நம்பர் ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அடுத்ததும் கிரேசியா தான், பிஐஇ நம்பர் ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அடுத்தது பஜாஜிൻ്റെ பொக்ஸர், பஜாஜிൻ്റെ பொக்ஸர் ஃபோர் ஆர் ஒட்டப்பட்டிருக்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா ஒட்டப்பட்டிருக்குது. அதே போல் ஒரு சிடி ஹண்ட்ரட், பழைய மாடல் சிடி ஹண்ட்ரட் நிற்குது.
இங்கிலீஷ் நம்பர் தான், எம்ஹெச் நம்பர். ஒட்டப்பட்டிருக்கிற விலை வந்து மூணு லட்சத்தி எண்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அடுத்தது யமஹா ஃபெசர் ஒன்று நிற்குது, பிஐ செட் நம்பரில். ஒட்டப்பட்டிருக்கிற விலை எட்டு லட்சத்தி எண்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்கு. யமஹான்ற ஃபெசர் ஒன்று நிற்கிது, பிஹெச்ஆர் நம்பர், எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்கு. அதே போல் பிசி ஒய் நம்பர் ஒன்று நிற்கிது, யமஹான்ற ஃபெசர், ஆறு லட்சம் ஒட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரெண்டுமே யமஹா சைக்கிள் தான். எம்டி ஃபிஃப்டீன் பிஐடி நம்பர் பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அதே போல் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யமஹா எஃப்செட். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிளுக்கு ஒட்டப்பட்டிருக்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒம்பது லட்சத்தி முப்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. இந்த சைக்கிளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸல் சூப்பர் ஹெவி டியூட்டி டிவிஎஸ்ன்ற ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. டபிள்யூ டபிள்யூ நம்பர். இந்த நம்பர் பிடிஜி நம்பர் ரெண்டு லட்சத்தி முப்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. அதே போல் இந்த பச்சை கலரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிஜிஎஸ் நம்பர் ரெண்டு லட்சத்தி அறுபதனாயிரம் ஒட்டப்பட்டிருக்கு. இதே போல் பிஹெச்ஹெச் நம்பர் நிற்கிது, ரெண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்கு. டிஸ்கவர் இந்த one thirty five model U P number மூணு லட்சத்தி எண்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. பழைய மாடல் வட்டகேட் பல்சார் ஜேசி நம்பர்ன்ற ரெண்டு லட்சத்தி எழுபதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. இது டிவிஎஸ்ன்ற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டிவிஎஸ்ன்ற ஹெச்என் நம்பர் ரெண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது. பழைய மாடல் சிபி செட் ஒன்று நிற்குது, ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஒட்டப்பட்டிருக்குது, ஜேஎஸ் நம்பர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஜிஎன் ஒன் டூ ஃபைவ் செனரோண்ட ஒட்டப்பட்டிருக்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாலு லட்சம், பிஜே பிஜேஇ நம்பர். அதே போல் பிஇ பிடி நம்பரில் ஒன்று நிற்கிது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிள் வோல்ட்ரி சைக்கிள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிளுக்கு ஒட்டப்பட்டிருக்கிற விலை வந்து ஆறு லட்சம் ரூபா.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனம் விற்பனை செய்கிற கடை ஏஎஸ் ஆட்டோமார்ட் அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த நிறுவனத்தில் தான் இந்த விற்பனைக்கு இருக்கிற நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற எல்லா மோட்டார் சைக்கிளும் நிற்கிது. இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாத்தையும் நீங்கள் ரெடி காசுலையும் வாங்கிக்கொள்ள முடியும், லீசிங் அடிப்படையிலும் வாங்கிக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் நாவலர் வீதியும் கஸ்தூரியார் வீதியும் இணைக்கிற உதயன் சந்தியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஏஎஸ் ஆட்டோமார்ட் அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த கடை இருக்குது. யாராவது வாகனங்களை செகண்ட் ஹேண்ட் அடிப்படையில் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஏஎஸ் ஆட்டோமார்ட் நிறுவனத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.